ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். இன்னைக்கு வந்து ஜாதக ஆய்வில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரையிலேருந்து வந்து ஒரு பெண்மணி வந்து கேட்டிருக்கிறாங்க. குரு திசை வந்து எப்படி இருக்குன்னு வந்து கேட்குறாங்க. கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, இது வந்து நீடிக்குமா, இது எப்போ சரியாகும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஜாதகர் பிறந்த டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 14/12/1985 வந்து பிறந்திருக்கிறாங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா 5:29 PM. ராசியாக வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா மகர ராசி. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம். லக்னம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னத்தில் வந்து பிறந்திருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குரு திசை, குரு புத்தி வந்து இப்போ நடந்துட்டு இருக்குது. ரிஷப லக்னத்துக்கு வரக்கூடாத திசைகளில் முக்கியமான திசை வந்து இந்த குரு திசை தான். சரி, இந்த குரு வந்து எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, மகரத்தில் வந்து 9ஆம் இடம், லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல வந்து அவர் நீச்ச நிலையை வந்து அடைகிறார். சரி, அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா சந்திரனோட வந்து சேர்ந்திருக்கிறார். ரிஷப லக்னத்துக்கு வந்து சந்திரனும் வந்து ஒரு பாவி. ரிஷப லக்னத்துக்கு வந்து மாரகாதிபதினு சொல்லக்கூடிய 3 8 கூடைய குருவும் சந்திரனும் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. சரி, இந்த குருவுக்கு வந்து சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சுபகிரகங்களுடைய தொடர்பே வந்து இல்லை. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் பார்வையாக வந்து இந்த குருவை வந்து பார்வை செய்கிறார். சனி பகவான் வந்து 3ஆம் பார்வையாக வந்து இந்த குரு பகவானை வந்து பார்வை செய்கிறார். 2 பாவ கிரகங்களுடைய தொடர்பு பெற்ற இந்த குரு கண்டிப்பாக வந்து நன்மை செய்யறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. இருந்தாலுமே சுக்கிரன் வந்து லக்னாதிபதி தான். இருந்தாலுமே வந்து அவர் ஆறுக்குடையவர். ஆறுக்குடையவரும் ஏழுக்குடைய செவ்வாயும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. எப்பவுமே வந்து 6 7 வந்து பரிவர்த்தனை வந்து திருமண வாழ்க்கைக்கு வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்காது. 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் கூட தான் வந்து இணைஞ்சிருக்கிறார். கேது பகவான் கூட வந்து 7ஆம் அதிபதி வந்து இணையிறதும் 6 7 வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுமே திருமண வாழ்க்கையில் வந்து இது வந்து ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்காது. இது கணவன் மனைவி வந்து பிரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான். தசாபுத்தியும் வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பில் இல்லை. ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு வரக்கூடாத திசை எதுனா குரு திசை தான். அந்த குருவும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது மாரகாதிபதினு சொல்லக்கூடிய 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனோட சேர்க்கப்பட்டிருக்கிறார், நீச்ச நிலை அடைகிறார். அதுக்கப்புறம் வந்து சனி செவ்வாய் பாவகிரகங்களுடைய தொடர்பையும் வந்து இந்த குரு திசை வந்து வாங்குது. 7ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சாதகமான பலனை வந்து இப்போ வந்து சொல்ல முடியாத ஒரு காலகட்டம் தான். ஸோ இது வந்து கணவன் மனைவி பிரிவினைக்குண்டான ஒரு அமைப்பில் தான் வந்து இருக்குது. ரிஷப லக்னத்துக்கு வரக்கூடாத இந்த குரு திசை ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து விட்டு கொடுத்து போங்க. பிரிவினைக்குண்டான ஒரு அமைப்பு தான் வந்து இந்த திசை வந்து உங்களை கூட்டிகிட்டு போகும்னு சொல்லி மீண்டும் வேறொரு ஆய்வு ஜாதகத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.